ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு பெரிய லைவ் நம்ம எல்பியும் ஷாத்திகாவும் வந்திருந்தாங்க. உண்மையுமே சொல்லணுன்னா அவங்க ஃபஸ்ட்டு நாங்கள் எல்பி ஷாத்திகாவாக தான் வருவோன்ட்டு ஃபஸ்ட் லைவ்லேயே சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தொடர்ந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், கவனிக்கல. ஃபஸ்ட்டு லைவ்ல பசுவும் இருக்கார் அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில், ஓகேவா? சரி, இவங்க லைவ்ல முக்கியமாக வந்து சாங்ஸ் பண்ணாங்க. அப்புறம் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் நம்ம பிக்சர் வச்சு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா குழப்பிக்கிறோம்ல, அவ்வளோ தூரம்லாம் குழப்பிக்காதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். ஏன்னா நான் இனிஷியல் லைவ் பார்க்கல, என்னோடய வெல்விஷர்கிட்ட கேட்டேன் என்ன லைவ்ல மெயினாக போயிருந்தது அப்படின்ட்டு. அப்புறம் நான் லைவ்ல பார்த்த விஷயம் அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன். ஸோ இந்த இடத்துல அவங்களே ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஒரு ட்ராக் போட்டு பேசிகிட்டு இருக்கிறது, அதுலேயும் எப்படி தான் இதுக்கெல்லாம் டைம் இருக்கும், நெகட்டிவ்க்கு இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கிறதுலேருந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு கீழே ஒரு 36 கமெண்ட்ஸ் இருக்கும். அதை எப்படிங்க பார்ப்பேன்? ஒரு 50-500 பேர் நம்மளை பாராட்டுறாங்க, வெல்விஷராக இருக்காங்க, கவனித்து சொல்கிறாங்க, அவங்கள பார்ப்பனா இல்லை அந்த 36 கமெண்ட்டை பார்ப்பனா அப்படிங்கிற மாதிரி எல்பி சொன்னதாக இருக்கட்டும். ஷாத்திகா வந்து நிறைய இடங்களில் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சீனில் யார் ரெண்டு பேர் இருக்கோமோ அவங்க ரெண்டு பேர் ரீல்ஸ் பண்ணுறதோ இல்லை கேம்ஸ் விளையாடுறதோ சேனல்லேருந்து வந்து ஃப்ரீ டைமில் ஏதாச்சும் கேட்குறாங்கன்னா அதை வச்சு நீங்கள் எதுவும் டார்கெட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே பேசியிருந்தாங்க. சொல்லணுன்னா அந்த நெகட்டிவாக பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு செமையான பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சீரியஸாக ஹானஸ்ட்டாக சொல்லட்டுமா, நேற்றோ முந்தா நேற்றோ எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னடா நம்ம நல்லா தானே இருக்கோம் ஏன் கேட்டாங்கன்ட்டு இருந்ததுக்கு அதுக்கு முந்தின நாள் ஒரு கமெண்ட் பார்த்தேன். என்னுடைய இந்த ஹலோ வியூவர்ஸோ நான் சொல்கிற விஷயங்களோ ஒருத்தர் விமர்சனம் செஞ்சு போட்டிருந்தாங்க. அது என் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ஸோ நான் அந்த ஹலோ வியூவர்ஸ் டோனவே இதை இவங்கனாலே நான் நிறைய நிறைய டோனை மாற்றிட்டேன். ஏன்னா நம்மளை தொடர்ந்து இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வெல்விஷரும் இருக்காங்களே, ஒன்றும் இல்லை, சுஜாவே வந்து அடிக்கடி கேட்பா, என்ன கிளெக்ஸ் நேற்று ஒரு கமெண்ட் பார்த்ததுனால வயசை மாற்றிட்டீங்களா, ஏன் டல்லா நீங்கள் அப்படின்ட்டு. அது வந்து மைண்டில் ஸ்ட்ரைக் ஆயிடுதுங்க, அதுதான். ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ்னு ஒரு பர்சன் இருக்க தான் செய்வாங்க. உலகத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டையும் சேர்த்து பிரித்து தான் கடவுளே படைச்சிருக்காரு. ஆனாலும் அவங்க லைஃப்பில் ரொம்ப நேரம் கடுப்பாக ரொம்ப நாளாக இருந்திருப்பாங்களாட்டு, ஃபுல்லாக வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எல்லாத்துக்குமே இருக்குங்க, எனக்கே இருக்குதுன்னா அப்புறம் அவங்க எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி இருக்க தானே செய்யும். ஸோ அது மட்டும் இல்லை, சிங்கிளாக கமிட்டடாங்கிற கேள்வியே வேண்டாம், நாங்கள் சிங்கிள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்களே யார் கூடயாச்சும் ஒரு ரீல்ஸ் பண்ணாவோ பேசினாவோ ஏதாச்சும் ஒன்றுனாவோ யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீரியலுமே ரொம்ப ஓவராக டிஸ்கஸ் பண்ணிக்காதீங்க, அப்படியே கோ வித் ஃப்ளோ அப்படின்றாங்க. ஆனால் முடிய மாட்டேங்குதுங்க. ஒரு அப்டேட்டை போட்டாவே பதட்டமாக இருக்குது இல்லை, டேரக்டரே வந்து இவருக்கு பதில் இவர்னு ஒரு அப்டேட்டை கொடுக்குறாரு. எல்லாத்தையுமே நானே நினச்சேன் ஒரு நிமிஷம், அப்படி தானே அந்த அப்டேட் தெளிவாக வர வரைக்கும் பயம் பதட்டம் இருக்கும்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம பாசமாக இருக்கிற விஷயங்கள். மற்றபடி லைவ்ல சூப்பராக சாங் பண்ணது, அவங்க ரெண்டு பேரும் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே சொன்னாங்க. இந்த ட்வின் பிரதர்ஸுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டர்னு சொல்லலாம். அப்படியே ஒரு கமாண்டை ஒன்றாவே வாசிப்பாங்க, ஒரு கமாண்டு போட்டவங்களோட பேரையும் ஒன்றா வாசிப்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க.
அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கும் காட்டியிருந்தாங்க. அதாவது ஃப்ரெண்டுனா டெய்லியுமே ஹாய் சொல்லிகிட்டே இருக்கணுமாங்க. எப்போவாச்சும் பேசுகிறவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்கள் கமெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நான் லைக் போடாத காரணம் அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு வருது. நம்ம பிரித்து ஒருத்தருக்கு லைக் போடுறோம், ஒருத்தருக்கு போடலேங்கிறது வருமேங்கிறதுனால தான் நானே லைக்கே போடுறதில்ல. ஆனால் மோஸ்ட்லி பார்த்துறேன். இருந்தாலும் நேற்று போட்டதுக்கு போய் இன்றைக்கி கமெண்ட் போட்டுட்டு இருக்கவங்கள மிஸ் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நம்மளையவே என்னையவே கழுவி ஊற்றுறவங்களாம் நிறையா இருக்காங்க கமெண்டில். நானும் கண்டுக்காத மாதிரியே தான் போயிட்டு இருக்கேன். எனிவேஸ் லைவ் வந்து டீட்டெயில்ஸாக இதுதான். ஆனால் தொடர்ந்து இன்னும் ஷூட் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் போக மாட்டிருக்கு. ஒரு பெரிய ஷூட் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். சுவாமியுமே அங்கே ஷூட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சித்தி கூட ஷூட் முடிச்சு தான் வந்தாங்க. ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்குது ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில், அதையும் நோட் பண்ணிக்குவோம். எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.